Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். கோபம் இருக்கிற இடத்துல தாங்க குணம் இருக்கும். ஆமாங்க, நீங்கள் சொல்ல வர்றது என்னதாங்க சொல்ல வரீங்க அப்படின்னு தானே கேட்க வரீங்க. நம்ம எம்ஜிஆர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் உடனே முத ஆளாக போய் உதவக்கூடியவங்க. ஏழைகளுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பாடுபட்டவர் நம்ம எம்ஜிஆர். அப்படி இருக்கும்போது ஒரு பத்திரிகையில் வந்து அவருடைய மனைவி ஜானகியை பற்றி ஒரு சின்ன ஒரு துணுக்கு வெளியே வந்திருந்துச்சு. அந்த செய்தியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள கொஞ்சம் ஒரு எதிர்மறையான விமர்சனம் கொடுத்துருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப கோவப்பட்ட நம்ம எம்ஜிஆர் அந்த பத்திரிகையை சார்ந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டு என்னங்க எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்டு அந்த வாக்குவாதம் வந்து மிக பெருசாகி விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கட்டத்தில் கோபத்தினுடைய உச்சிக்கே போன நம்ம எம்ஜிஆர் அந்த பத்திரிகையாளரை அடிக்கிறதுக்கு பாஞ்சிட்டாராம். அப்போ அவர் பக்கத்தில் இருந்த நம்ம சந்திரபாபு நகைச்சுவை நடிகர் இருக்காங்களா, அவர் தான் எம்ஜிஆரை தடுத்து நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக்கினாராம். இந்த தகவலை யார் சொன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நகைச்சுவை நடிகர் சந்திரபாபுடைய சகோதரர் சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. ஆக இப்படி இருக்கிற கோபம் கொண்ட அந்த மனுஷன்ட்ட இன்னொரு பாசமான சாந்தமான குணமும் உண்டுங்க. அதையும் அவரே தாங்க சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம சந்திரபாபுவும் எம்ஜிஆர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நம்ம எம்ஜிஆருக்கு வந்து மீன் குழம்பும் மீனும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் நம்ம சந்திரபாபுக்கு வந்து மதிய உணவாக வந்து கோழிக்கறி குழம்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம எம்ஜிஆர் வந்து சந்திரபாபு கிட்ட ரொம்ப பாசமாக அவருக்குள்ள மீன் துண்டை எடுத்து ஊட்டி விட்டாராம். பதிலுக்கு பாசம் காட்ட நம்ம சந்திரபாபு என்ன பண்ணாராம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்ட்ட இருந்த கோழிக்கறியை எடுத்து எம்ஜிஆருக்கு ஊட்டி விட்டுருக்கிறாங்க. அப்போ அந்த கோழிக்கறியில் உள்ள ஒரு சின்ன துண்டு பல்லிடுக்குகளில் போய் சிக்கும். அது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அப்படி அதே மாதிரி சிக்கி இருக்கிற நேரத்தில் நம்ம எம்ஜிஆர் வந்து விரலை வச்சு அந்த பல்லெடுக்கில் விட்டு அந்த கறி துண்டை வெளியே எடுத்திருக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம சந்திரபாபு ஏதோ இங்கிலீஷில் சொல்ல பக்கத்தில் உட்கார்ந்துருந்த ஜெயலலிதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டான். என்னங்க இவர், அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் இவ்வளோ அசால்ட்டாக நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. எதுவும் பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் அந்த நட்பு, அந்த பாசத்தை நம்ம எம்ஜிஆர் வந்து அழகாக வெளிப்படுத்தினாங்க. என்னங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டுட்டு அப்படியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாராங்க நம்ம எம்ஜிஆர்.